அனைவருக்கும் வணக்கம். சரணாகதி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம வர்றதுக்கு பல பயிற்சிகள் இருக்கலாம். அதுல அனுபவபூர்வமாக எனக்கு தெரிந்த ஒரு பயிற்சி, அதாவது சாட்சி பாவமாக இருக்கிறது, செல்ஃப் விட்னஸிங். அதனுடைய ஒரு சின்ன நுணுக்கத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். நமக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு பார்வையாளரா இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்து பழகுனதே இல்லை அப்படின்னா, ஸ்ரீ ஆதிசங்கரர் இல்ல Ramana Maharshi, J.K. Osho, Swami Sarvapriyananda, Nisargadatta Maharaj, Robert Adams, Rupert Spira போன்ற பல தத்துவ ஞானிகளோட புத்தகங்களையோ சொற்பொழிவுகளையோ கேட்டிங்கன்னா சுய விசாரணை இல்லைன்னா செல்ஃப் என்கொயரி அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஷார்ட்டாக, குவிக்காக, ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலில் மனதை கவனிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு வீடியோ இருக்கும். குறிப்பாக இந்த வீடியோவில் ஏற்கனவே தனக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத நெருக்கமாக கண்காணிச்சிட்டு வரவங்களுக்கு உதவியாக இருக்கும். எப்படி உதவியாக இருக்கும் அப்படின்னா, நமக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க ஆரம்பிக்கும் போது அதில் பல கட்டங்கள், நிறைய ஸ்டேஜஸ் இருக்கும். உதாரணத்துக்கு எனக்குள்ள இப்ப இந்த சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கு, அதை நினைச்சு எனக்குள்ள இந்த மாதிரியான உணர்ச்சிகள் எழும்பிக்கிட்டு இருக்கு, என்னை பத்தியோ மற்றவங்களை பத்தியோ நான் என்ன விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்ல நடந்த சம்பவங்கள் இல்ல மக்கள் சொன்ன வார்த்தைகள்ல எது என்னால ஏத்துக்க முடியல, எது மேல எனக்கு பற்று ஜாஸ்தியா இருக்கு, என்னோட எதிர்பார்ப்பு, தேவை, ஆசை என்ன, எது நடக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன், மற்றவர்கள் என்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன், எனக்கு என்ன கிடைக்கலன்னு நான் வேதனைப்படுறேன், எதை இழந்த மாதிரி உணர்றேன், இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ள நடக்கக்கூடியத ஒரு பார்வையாளரா நின்னு பாருங்க அப்படின்னு சொல்றது கேள்விப்பட்டிருப்போம். நம்ம சேனல் ஆடியன்ஸ் கண்டிப்பா நிறைய பேர் இதை பயிற்சியும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்புறேன். இது ஒரு முதல் ஸ்டெப் மாதிரி, எல்லாருமே சுலபமா செய்யக்கூடியது. இப்படி நமக்குள்ள எந்த மாதிரியான எண்ணங்கள் ஓடுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க தொடங்கும் போது அடுத்த கட்டமாக நம்மளோட எண்ணங்களையே நம்ம அனாலிசிஸ் இல்லைன்னா ஜட்ஜ்மெண்ட், அதாவது எடை போட்டு இது சரியான எண்ணமா, இது சரி இல்லாத எண்ணமா, இந்த எண்ணத்தை மாத்திக்கணும், திருத்திக்கணும், நான் காலையில ஏன் இவங்க கிட்ட கோவமா கத்தினேன், இப்படி கத்திருக்க கூடாது, இந்த வார்த்தையே பேசாம இருந்திருக்கணும், ஏன் இப்படிப்பட்ட ஒரு எதிர்மறை எண்ணம், ஒரு நெகட்டிவ் தாட் எனக்குள்ள வருது, இது வரக்கூடாது அப்படிங்கிற செல்ஃப் அனாலிசிஸ், சுய அலசல் நமக்குள்ள நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் வந்து ஒரு போராட்டம் இல்ல தவிப்பு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரியுது இந்த மாதிரியான கோபமான வார்த்தைகளை சொல்லக்கூடாது அப்படின்னு, இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடு இல்லாம நான் சொல்லிட்டேனே அப்படின்ட்டு குற்ற உணர்வு இல்ல வருத்தமாகவோ உணர்றது அந்த ஸ்டேஜ். இதே மாதிரியான இன்னொரு சந்தர்ப்பம் வரும்போது சில சமயங்கள்ல கவனமா இருந்து முயற்சிக்கிறோம், திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். சில சமயங்கள்ல உண்மையிலே திருத்திக்கிறோம், சில சமயங்கள்ல அது நடக்கிறது இல்ல. இப்ப சொன்ன வரைக்கும் ஆடியன்ஸ் நிறைய பேருக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் இருந்திருக்கும். நம்ம நிறைய பேர் எங்க ஸ்டக் ஆகுறோம், எங்க போய் மாட்டிக்கிறோம் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்ல தான். முதல் கட்டத்துல நமக்குள்ள என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்வையாளரா ஆரம்பிக்கிறோம். ஆனா இரண்டாவது கட்டம் வரும்போது அந்த பார்வையாளர் எங்க போனாருன்னு தெரியல. ஏன்னா பார்வையாளர் என்ன கண்டுபிடிச்சாரோ அந்த கண்டுபிடிப்புகள்ல போய் அலசி ஆராயக்கூடிய பங்கேற்பாளராக அங்க மாறிடுறோம். அதாவது இந்த ஸ்டேஜ்ல என்ன நடக்குதுன்னா, முதல் கட்டத்துல நம்ம பார்வையாளராக இருந்து இந்த மாதிரியெல்லாம் மனம் சிந்திக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம பண்ணக்கூடிய ஒரு தவறு, இதுக்கப்புறமா எப்படி நம்ம திசை மாறி டைவர்ட் ஆகி போகிறோம் அப்படின்னா, மனம் என்னெல்லாம் பண்ணுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதை வச்சுக்கிட்டு நம்ம இப்ப அலசி பார்க்கணும். அதுதான் நம்மளோட இப்ப அடுத்த வேலை அப்படிங்கிற நம்மளோட ஒரு புரிதல் தான் இங்க டிஸ்ட்ராக்ஷன். இந்த பாயிண்ட்ல ஒரு ரொம்ப நுணுக்கமான ஒரு சூக்ஷ்மத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். அது என்னன்னா, இந்த இடத்துலயும் நம்ம தள்ளி நின்று பார்வையாளராகவே அந்த மனத்தை மறுபடியும் பார்க்கணும். இந்த மனம் இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் எண்ணங்கள் ஓடிச்சோ அதெல்லாம் சரியா தப்பான்னு பார்த்து அலசி பார்த்துக்கிட்டு இருக்கு, திருத்திக்க முயற்சி பண்ணுது, நிறைய விஷயங்களை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுது. அப்படிங்கிறதையும் நம்ம வெளியில நின்று ஒரு பார்வையாளராக பார்க்க தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் மனசு போராடிக்கிட்டு தான் இருக்கும். என்கிட்ட இருந்து வெளிப்படுற இந்த ஈகோ, இல்லை இந்த பொறாமை, இந்த பெருமை, இதுல இருந்து நான் வெளியில வரணும், இந்த தன்மையில இருந்து நான் மாத்திக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் மனம் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கும். அப்படி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க அந்த மனதையும் நம்ம வெளியில இருந்து பார்க்கணும். இந்த ஒரே ஒரு பாயிண்ட், இந்த சூக்ஷ்மம் மட்டும் பிராக்டிக்கலா நமக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம அனுபவபூர்வமா இதை செயலுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய மைல்ஸ்டோன், மைல்கல்லை நம்ம தாண்டின மாதிரி. சில உதாரணங்கள் பார்க்கலாம். காலையில குழந்தைங்களை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பும் போது அவங்க லேட்டாக கிளம்பிட்டாங்க, இல்லைன்னா ஹோம்ஒர்க் எழுதலை, ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்கள நம்ம கத்தி பேசிடுறோம். அவங்க கிளம்புனதுக்கு அப்புறமா நமக்கு நேரம் கிடைக்கும் போது நம்ம இந்த மாதிரி காலையில கத்தி பேசிட்டோம், நான் பேசியிருக்க கூடாது, இல்லைன்னா நான் ஏன் கத்தி பேசினேன்னா அவங்க இந்த மாதிரியா நடந்துக்கிட்டாங்க, அப்ப நான் சத்தம் போட்டு பேசல அப்படின்னா அவங்களோட முறைகளை அவங்க மாத்திக்க மாட்டாங்க, அதனால நான் சத்தம் போடுறது கரெக்டு தான். இப்படி நம்ம செஞ்ச ஒரு செயலையே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கு மனம் ஒரு பக்கம். அந்த சமயத்துல நம்ம கவனமா ஒரு மூணாவது மனிதர் இந்த மனசை இப்போ கவனிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அப்படி கவனிக்க பழகிக்கணும். முதல் ஸ்டேஜுக்கும் இந்த இரண்டாவது ஸ்டேஜுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, முதல்ல நமக்குள்ள என்ன எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு, நம்ம எந்த மாதிரி உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறோம் அப்படிங்கிறத கவனிக்காமலேயே, ஒரு அவேர்னஸ் இல்லாமலேயே ரொட்டீனா செஞ்சதையே செஞ்சுக்கிட்டு சொல்றதையே சொல்லிக்கிட்டு நம்ம எப்படி நடந்துப்போமோ அதே மாதிரி நடந்துக்கிற அதே பாணியிலேயே போயிட்டு இருக்கோம். அப்ப முதல் ஸ்டேஜ்ல நம்ம கவனிக்க ஆரம்பிக்கும் போது மற்றவங்க இதெல்லாம் செஞ்சாங்க, இந்த மாதிரி சொன்னாங்க, எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கறதுல இருந்து கொஞ்சம் வெளியில வந்து எனக்குள்ள நான் என்ன சிந்திச்சேன், இது ஒரு ஆரம்ப நிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ஸ்டேஜ்ல தான் நான் சிந்திக்கிறது, சொல்றது, செய்யறது இதெல்லாம் தப்பா கரெக்டா, இதை மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. அப்படி நினைக்கக்கூடிய இந்த மனசையும் விட்டு வெளியில வந்து மீண்டும் மீண்டும் நம்ம பார்வையாளராகவே பழகிக்க முயற்சிக்கணும். அப்ப என்ன நடக்கும்னா, கொஞ்சம் கொஞ்சமா நான் என்ன மாத்திக்கணும், என்னோட தன்மைகளை மாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்திலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருவோம். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், நல்ல வகையில நம்மளை மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நல்லது தானே அப்படின்னு தோணும். அது ஏன் அப்ப குறையணும்? இங்க ரொம்ப முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம பார்வையாளராக இருக்கும் போது குறையறது எது அப்படின்னா தன்னை தானே மாத்திக்கிட்டு இருக்கு இல்லையா ஒண்ணு, அது கூட போய் இணைஞ்சிக்கிட்டு அந்த மாற்றங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறது நான் தான் அப்படின்ற ஒரு உணர்வுல இருந்து நம்ம வெளியில வந்து பார்வையாளராக நின்று பார்க்கும் போது இந்த போராட்டம், தவிப்பு, மாத்திக்கணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே தன்னால நடந்துகிட்டு இருக்கு. இந்த நந்தினி அப்படின்னு கதாபாத்திரத்தை எடுத்துக்கிட்டா அந்த நந்தினி அப்படிங்கிற கதாபாத்திரத்தோட மனசுக்குள்ள இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதை நான் வெளியில இருந்து பார்த்துட்டு இருக்கேன். இப்ப பாக்குறது மட்டும் அந்த நந்தினி இல்லையான்னு கேட்டா அதுவும் அந்த நந்தினி தான். நந்தினிக்குள்ள நடக்கிறத நந்தினியே பாக்குற மாதிரி, கார்த்திக் காலிங் கார்த்திக் மாதிரி. இதை இன்னொருத்தங்க சொல்லி கேட்கும் போது நமக்கு ரொம்ப குழப்புற மாதிரியான ஒரு கான்செப்டா தோணும். ஆனா நான் இப்படி இருக்கக்கூடாது, நான் இப்படி இருக்கணும் அப்படின்லாம் உங்க மனசுக்குள்ள ஒரு போராட்டம் நடக்கிற அந்த சமயத்துல ஞாபகமா நீங்க வெளியில நின்று அந்த மனசை கவனிச்சு பார்க்கும் போது இதை கட்டாயம் உணர முடியும். இது ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பயிற்சி பண்ணும் போதெல்லாம் அது எப்படி என்னால செப்பரேட் ஆகி வெளியில வந்து பார்க்க முடியும், நான் தானே அந்த மனசு, நான் தானே நினைக்கிறேன் இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு மீண்டும் மீண்டும் நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஆனா எவ்வளவு போராட்டம், எவ்வளவு குழப்பமாக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த குழப்பம் இப்ப இருக்கு, யாருக்கு இருக்குன்னா இந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்க்கறதுக்கு பழகிட்டே இருக்கணும். இதை பழக பழக நமக்குள்ள இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ், எதிர்ப்பு குறைய ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு வேலை, எனக்கு பிடிக்காத ஒரு வேலையை நான் செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் ஏற்படுது. இப்போ மனசுக்குள்ள ஒரு போராட்டம், ஒரு பிடிக்காத அந்த ஃபீலிங், ஏற்றுக்க முடியாத ஒரு உணர்வு. நம்ம வெளியில இருந்து இந்த மாதிரி உணர்வுகளை பார்க்காத வரைக்கும் அந்த ரெசிஸ்டன்ஸ், அந்த பிடிக்கல, ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற தன்மை இன்னும் ஸ்ட்ராங்கா வளர்ந்துக்கிட்டே தான் போகுமே தவிர அது அமைதியாகாது. வெளியில இருந்து இதை பார்க்கறது அப்படின்னா இந்த வேலை பிடிக்கல, கடுப்பா இருக்கு, இதை ஏத்துக்க முடியல அப்படின்ட்டு நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நமக்கு நடக்கிறத ஒரு ஸ்க்ரீன்ல இதெல்லாம் படமா ஓடுற மாதிரி பார்த்துட்டு அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண எப்படி இருக்கும், ஒரு தேர்ட் பர்சன் நரேட்டிவ்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு இல்லையா ஒரு கதாபாத்திரத்துக்குள்ள, அதுவா நம்ம இருக்க மாட்டோம். இப்போ வெளியில வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது, இவங்க இந்த மாதிரி உணர்ந்துகிட்டு இருக்காங்க, இவங்களுக்குள்ள இந்த மாதிரி குழப்பம் ஏற்படுது, இவங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ஸ், ஏத்துக்க முடியாத ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளோட அந்த செல்ஃப் டாக் நமக்குள்ளேயே நம்ம பேசிக்கிறோம் இல்லையா, அதை மாத்தி அமைச்சோம்னா நாளடைவுல அந்த ரெசிஸ்டன்ஸ், என்னால ஏத்துக்க முடியல அப்படிங்கிறது குறையும். பல நாட்கள் பல மாதங்கள் கூட ஆகலாம். வாழ்க்கையில எந்த விஷயமா வேணா இருக்கலாம். எனக்கு அது பிடிக்கல, எனக்கு வேண்டாம், என்னால் ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸ் குறைய ஆரம்பிக்கிற அந்த சமயத்துல தான் லேசா ஒரு திரை விலக ஆரம்பிச்சு நம்ம இத்தனை நாள் வரைக்கும் பார்க்காத அந்த திரைக்கு பின்னால இருந்த ஒரு அபூர்வமானதை பார்க்க ஆரம்பிப்போம். அது என்னன்னா எல்லாமே இயற்கையா அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு. என்னால ஏத்துக்க முடியாத ஒரு செயலை நான் செஞ்சாகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் எனக்கு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த செயலை செய்ய வச்சு உன்னால அதை ஏத்துக்க பழகிக்க முடியுமா அப்படின்னு ஏதோ ஒண்ணு என்ன சோதனை செஞ்சுக்கிட்டு இருக்கு. சோதனை மீன்ஸ் இங்க டெஸ்டிங். இன்னும் நம்ம பார்வையாளரா இருக்கக்கூடிய நேரம் அதிகரிக்க அதிகரிக்க இந்த திரை பெரிதளவுல விலக விலக நமக்குள்ளே இருந்து ரெசிஸ்டன்ஸ் தானாகவே குறைய ஆரம்பிக்கும். நம்ம எந்த முயற்சியுமே பண்ணாம. அப்ப இயற்கை இந்த சமயத்துல எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்கு. இந்த வேலையை கரெக்டா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடு தேவையோ, எந்த அளவுக்கு ஆற்றல் செலவழிக்கணுமோ அதை நான் செஞ்சு முடிக்கணும். ஒரு கடமையை எடுத்துக்கிட்டு எந்த எதிர்ப்பும் இல்லாம செய்யறது. முழு நேரத்துக்கு நம்ம பார்வையாளராகவே இருந்து பழக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இயற்கை இந்த சமயத்துல எனக்கு கொடுத்துருக்க அந்த வேலையில ஆனந்தத்தை நம்ம உணர ஆரம்பிப்போம். நம்ம முயற்சி எதுவுமே இல்லாம அவ்வளோ சுலபமா நடக்கிறது மட்டும் இல்லாம அந்த வேலையில இருந்து அவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம், ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். இந்த நிலையில இருந்து ஒவ்வொரு செயலும் நம்ம செய்யணும் அப்படின்னா எப்பெல்லாம் முடியுதோ, எப்பெல்லாம் ஞாபகம் இருக்குதோ அப்பெல்லாம் நம்மளோட சாட்சியாக விட்னஸாக இருந்து நம்மளையே பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதை பழக பழகதான் நம்மளால உணர முடியும். எதிர்ப்புகள் ஒரு பக்கம் நமக்குள்ள குறைஞ்சிக்கிட்டே இருக்க இருக்க சரணாகதி அப்படிங்கிற நிலைக்குள்ள நம்ம கால் எடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம். சரணாகதிக்குள்ளேயே பல படிநிலைகள் இருக்கு. சாட்சி பாவமா இருக்கிறது பழகிறதுனால சரணாகதியோட வாசலையாவது நம்ம போய் அடைய முடியும். இதுல உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு ஞான மார்க்கம், ஞான யோகான்னு சொல்லலாம். எல்லாருக்குமே இந்த பாதை பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்ப ஆழமா இது புரியல அப்படின்னா கூட, என்னமோ ஒண்ணு லேசா இதுல புரியுற மாதிரி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கூட இதை முயற்சி பண்றதுக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். சரணாகதி அப்படிங்கிற ஒரு அற்புத நிலையை பத்தி மேலும் தொடர்ந்து பார்க்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக.